குடுமா
தமாட்டாங்க.
குடுமா,
பேபி
ஐடி கார்டு தர மாட்டேன் சொல்லிடு.
அடித்து ஹம்மத பேபி
குடுறி, ஸ்கூல் டைம் ஆச்சு, குடுறி குடு, ஸ்கூல் டைம் ஆச்சு, அக்காட்ட குடு குடு.
தமாட்ட
அப்புறம் அக்கா கிளம்பிட்டா பாரு, குடு.
தமாட்ட
அப்புறம் பாவமா உட்காந்துருக்கா பாரு. குடுமா அக்காக்கு, நீயே போட்டு விடுமா ஐடி கார்டு ப்ளீஸ்மா.
வேணாமா வேணாம்.
நீ கேளு அப்படின்னு
அஃபிக்கு அஃபி சாக்கி தரேன்டா.
வேணாம். வேணாம்.
Chalk piece chalk piece
குடுதங்க. என்ன பண்றா பாரு.
வேணாம்.
chalk piece தரவா?
வேணாம்.
ஆ குடுமா குடு.
இது வேணுமா?
அப்ப ஐடி கார்டு கொடு. கழட்டு கொடு.
என்ன கேக்குறா அவங்கிட்ட? ஓ சாக் பீஸா? சாக் பீஸ் கொடுத்தா கொடுத்துருவியா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ போடலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. சரி நம்ம எடிட் பண்ணி கடகடன்னு போட்டுடலான்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கேன். அப்புறம் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஹாப்பி உமன்ஸ் டே. நம்ம தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன், அது எல்லாருக்குமே தெரியும். பாப்பாவை பெற்றுக்கிறதுக்கே எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்போம்ல, அதுவே பெரிய சாதனை தான். அதை விட நிறைய சாதனை செய்கிறவங்களும் இருக்காங்க. அதனால நமக்கு நம்மளே பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சொல்லிக்கிறலாம். நீங்களும் சொல்லிக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் பெரிய சம்பவமாகவே ஆயிடுச்சு. சகர் டைமில் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு அலாரம் வச்சுருந்தேன்னா சரி ஒரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு எந்திரிப்போன்னு பார்த்தா அப்படியே தூங்கிட்டேன். இன்னைக்கு வந்துட்டு சாப்பிடாம அப்படியே நோன்பு வச்சுட்டோம். எனக்கு கூட பரவாயில்ல, நான் வீட்டில் தான் இருப்பேன். அஃப்ரீனாத்தா பார்த்தீங்கன்னா டெலிவரி வேலை பார்க்குறாங்கல்ல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அவங்களும் அப்படியே வச்சுட்டாங்க. இதுதான் அந்த பத்து நிமிஷத்தில் நம்ம என்ன சொல்கிறது, பத்து நிமிஷத்துக்காக வெயிட் பண்ணால் இப்படி தான் ஆகும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றனால அஃப்ரீனாத்தா மத்தியானம் வந்துட்டாங்க. அவங்க அத்தாக்கு வந்துட்டு மேடம் எல்லா திங்ஸும் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பாப்பாவையும் நான் குளிக்க வச்சுட்டேன். மேடம் ஏன் இவ்வளோ ஆர்வ ஆர்வமாக எடுத்து கொடுக்குறாங்கன்னா கீழே போகும்போது அவளே கூட்டிகிட்டு போவாங்களா, அதனால தான் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்ருக்கா. அவங்க டெலிவரி போகிற டிஷர்ட் எடுத்து கொடுத்துட்டு இருந்தா. இதெல்லாம் அத்தா எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, அத்தா சட்டை தான் போட்டுட்டு போவாங்கன்னு சொன்னோன்னா சட்டையை எடுத்து கொடுத்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் அமுச்சு வச்சுட்டு கையோட கையாக நானும் பார்த்தீங்கன்னா தொழுது முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் அம்மா வீட்டுக்கு கிளம்பணும்ல, அங்கே தான் நோம்பு திறப்பேன். அதுக்காக வந்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டோன்னு வைங்களேன், நம்ம வந்து குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. அதனால் வந்துட்டு கி ஹாலு கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி ப்ராப்பராக வச்சுட்டு போயாச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் கொஞ்சம் அதிகமாகவே அடிக்குது. பாவம் அஃப்ரீனாத்தா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு நினைக்கும் போது. அப்படியே நம்ம காஸ்டியூமை சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம அம்மா வீட்டுக்கு போக வேண்டியது தான். திருப்பி திருப்பி வர ஒரே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கின் எப்படி இவ்வளோ கிளியராக இருக்குன்னு சொல்லிட்டு.
அது வந்துட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அந்த கேமராவோட குவாலிட்டி எப்படி இருக்குது, அப்புறம் அந்த சன்லைட்டில் நான் வீடியோ எடுக்கும் போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? சன்லைட்டில் இருக்கும்போது கொஞ்சம் பிரைட்டாக தெரியும், கொஞ்சம் வீட்டுக்குள்ளே எடுத்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சரி, நம்ம மலை மேலேருந்து கீழே இறங்கணும்ல, அப்படியே கீழே இறங்கி போனால் நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு எங்கள் அம்மா கூடயும் எங்கள் அத்தா கூடயும் பேசிகிட்டு இருந்தாங்க. அழகாக கால் நீட்டி உட்காந்து நல்லா பாட்டி மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருந்தா. அவங்க அத்தா வந்துட்டாங்களா அப்படின்னு கூப்பிட போயிருந்தாங்களா, அவங்க வந்தோடனே அவங்கள கூப்பிட்டுட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தா. சரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு இருங்க, நான் வந்துட்டு என்னோட ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும்ல, அதனால அடுப்பாங்கரைக்கு போயிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடல் பாசி தான் செய்ய போகிறேன். கடல் பாசி பார்த்தீங்கன்னா நோன்பு டைம்ல எடுத்துக்கலாம், நல்லாவே குளிர்ச்சியா, அதனால உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. சரி நம்மளும் நம்புவோம். நமக்கு வந்துட்டு என்ன சொல்றது உண்மையா தெரியாது, எல்லாரும் சொல்லும் போது சரி நம்மளும் ஒத்துக்குருவோம். அஃப்ரினுக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்கிறதுனால பைனாப்பிள் கட் பண்ணி ஜூஸ் போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னு வைங்களேன், நம்ம நோம்பு திறக்கிறதுனால எல்லா ஐட்டமும் மேடமும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுறாங்களா, கண்டிப்பாக கோல்டாக தான் செய்யும். பிள்ளைக்கு கொடுக்காமலும் நம்மளால சாப்பிட முடியாது, மனசும் கேட்காது இல்லை, அதனால தான் அஃப்ரின் அத்தா வந்துட்டு இந்த சோடால வந்துட்டு லெமனும் சர்பத்தும் போட்டு கலக்கி கேட்டிருந்தாங்க. இது இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, சரி அவங்க கேட்கலாங்களேன்னு சொல்லிட்டு நான் கலந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். போகும்போது வேலைக்கு போகும்போது எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போகிறேன் யாசி, கலந்து ஃப்ரீசரில் வச்சிருன்னு சொன்னாங்க. அதனால் சோ ஒரு பாட்டில் சோடாவில் வந்துட்டு ஒரு ரெண்டு லெமன் ஊற்றிட்டு எசன்ஸ் இருக்கும்ல, நம்ம சர்பத்து போடுவோம்ல, அந்த எசன்ஸ் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி கிறக்கமாக இருக்குன்னு சொன்னாங்களா, சரின்னு சொல்லிட்டு இதை கலந்து வச்சாச்சு. எங்களுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாட்டர்மெலன் ஜூஸ் தான் போட போகிறேன். அம்மாவும் ஆல்ரெடி வாங்கிட்டு வந்து வைக்க சொல்லிட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கடல் பாசிக்கும் ரெடி பண்ணிட்டேன். ஆல்ரெடி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க எவ்வளோ நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. ஒரு பாக்கெட் பாலுனா முப்பதுலேருந்து ஐம்பது கிராம் வந்துட்டு கடல் பாசி யூஸ் பண்ணலாம், கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ்டர். பாலெல்லாம் திரிஞ்சு போகாது, நல்லா பொங்குனதுக்கு அப்புறமா நீங்கள் கடல் பாசியை போடுங்க. தண்ணியில் ஊற வச்சு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். அது அங்கிட்டு வேகிறதுக்குள்ளே இங்கிட்டு நான் தர்பூசணி ஜூஸ் போட்டுடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். விதையெல்லாம் எடுக்க மாட்டேன், சில பேர் விதையெல்லாம் எடுத்துகிட்டு போடுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா அந்த சீடு இருக்கும்ல அதோடய போட்டு அரைச்சிருவேன், கசக்கெல்லாம் செய்யாது. நமக்கு வேணும்னா சர்க்கரை போட்டுக்கலாம். சில பழம் வந்துட்டு நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்ல, அதுக்கு சர்க்கரை போட தேவையில்லை. நான் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும்தான் போட்டேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்னஸ் இருந்துச்சு. அம்மா வீட்டில் வந்துட்டு மிக்சி ஜார் குட்டி ஜார் தான் இருக்கா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு பல்ப்பை வந்து எடுத்து வச்சுருந்தேன்னா அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டாச்சு. ஜூஸ் குடிக்கும் போது அதை கடிக்கும் போது நல்லா இருக்கும்ல, அதனால தான் அவ்வளோதான். இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஜூஸும் போட்டு அதையும் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கடல் பாசியும் கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஒரு பாக்கெட் பால் தான் எடுத்துக்கிட்டேன். நம்ம ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏன் நான் வீடியோ போட டிலே ஆச்சுன்னா, அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு ஸ்கூலில் ஃபங்க்ஷன் இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்துட்டு ப்ரைஸ்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்களா, அதனால் நானும் அஃப்ரீன் அத்தா அஃப்ரா குட்டி மூணு பேருமே போயிருந்தோம்.
அப்படின்னா தான் வந்ததுக்கு அப்புறமா தான் வேலைக்கு போனாங்க. இந்த மாதிரி மெமரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, எப்பயாவது நமக்கு வேலை இருக்கும் தான், இருந்தாலும் இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. அதனால் அப்படின்னா தான் போயிட்டாங்க. அப்படியே இந்த குக்கிங்கை சொல்லிடுறேன். நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா வேற ஒரு பாத்திரத்துக்கு மாட்டி மாற்றிட்டு நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸ் இருக்குல்ல, அதை கொஞ்சம் ட்ராப்ஸ் விட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னு வைங்களேன், கொஞ்சம் பார்க்கவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். அன்றைக்கி வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றினேன்ல, இன்னைக்கு ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றியாச்சு. பாப்பாக்கும் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேன். இங்கிட்டு மேடம் எடுத்துகிட்டு வந்த லஞ்ச் பாக்ஸ்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் கழுவி வச்சாச்சு. இன்னைக்கு குழிப்பானியாரம் சுடணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்துச்சா. ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, குழிப்பானியார கல் எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு. அஸ்மி சிஸ்டர் தான் கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அது ஓசியில் வந்து ஓசியில் வந்த குழிப்பானியார கல் வேணான்னு தூக்கி போட வச்சுருந்தாங்க. அதை வந்துட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாஷாலா ரொம்பவே நல்லா வருது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க இப்போ, அடப்போ அடைச்சா இதை போய் நம்ம தூக்கி போட பார்த்தோமேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெங்காய போண்டா தான் செய்ய போறேன்னா, அதுக்கு வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி மெலிசான கட் பண்ணிட்டு கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, கிட்ஸ் சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகா கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரெடிமேட் பஜ்ஜி மசா பஜ்ஜி மிக்ஸ் மசாலா இருக்கும்ல, அதுதான் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் ஓரமாக வச்சுட்டு குழிப்பணியார கல்லில் பணியாரத்தை ஊற்றிட வேண்டியது தான். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் கட் பண்ணி போட்டால் கூட சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் தோசை மாவு இருக்கும்ல, அதில் தான் நான் செஞ்சேன். டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. அம்மா ஆட்டி வைப்பாங்களா, அந்த மாவு நல்லா திக்காக இருக்கும். நம்ம கருப்பட்டி கூட காய்ச்சி ஊற்றலாம், அதுக்கெல்லாம் டைம் இல்லையா, அதனால அப்படியே சுட்டாச்சு. இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா என்னோட அம்மாவோட ஃபேவரட் டீயையும் போட்டாச்சு. அவங்களுக்கு நோன்பு திறந்தோடனே எது சாப்பிட்றோமோ இல்லையோ அந்த டீ குடிச்சாதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸ்காவாங்க. நோன்பு திறந்துட்டு எல்லாத்துலேயும் ஒன்றே ஒன்று சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் நமாஸ் படிச்சுட்டு படுத்துருவாங்க. அப்புறம் வந்துட்டு தராவியா தொழுக போவாங்களா, அப்போ எந்திரிக்கும் போது டீயை சூடு பண்ணி குடிச்சிட்டு போயிடுவாங்க. டீயும் போட்டாச்சு, பணியாரத்தையும் எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கடல் பாசி செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதையும் பீஸ் போட்டு வச்சிடலாம். எனக்கு வந்துட்டு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. யாராச்சும் நம்ம வீடியோ மிஸ் பண்ணுறாங்களான்னு பார்த்து நிறைய பேர் மிஸ் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. காலையிலேருந்து வெயிட் பண்ணுறேன்லாம் சொல்லியிருந்தாங்க. மாஷாலா அந்த மாதிரி கேட்கும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அதனால தான் கடற்கடன்னு எடிட் பண்ணி கடற்கடன்னு பேசிகிட்டு இருக்கேன். என்ன சொல்கிறது, ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அப்படியே கொஞ்சம் இக்னோர் பண்ணிடுங்க, அவ்வளோதான். எல்லாமே ரெடி பண்ணியாச்சா. நானும் தொழுதுட்டு கையோட கையாக வந்துட்டு வெங்காய போண்டாவும் சுட்டலாம்னு சொல்லிட்டு சுட்டுட்டு இருந்தேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவு அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பொரிச்சு எடுத்தோன்னு வைங்களேன், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான். இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் நோன்பு திறந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த நோன்பு ரொம்பவே நல்லா போச்சு. காலையில் சாப்பிடல அப்படிலாம் ஒன்றுமே தெரியலை. அப்படியே நான் தக்கு தான் கொஞ்சம் கிறக்கமாக இருந்துச்சு. அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு வந்துட்டு எப்பயும் போல நம்ம குக் பண்ணணும்ல, அதனால் அடுப்பங்கடைக்கு போயாச்சு. அப்படின்னு பாப்பாவும் அஃப்ரா குட்டியும் வந்துட்டு அம்மா வீட்டில் இருக்காங்க. கொஞ்சம் வரதுக்குள்ள நம்ம எல்லா ப்ரிப்ரேஷனும் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் ரசம் தான் வைக்க போறேன்னா, ரசம் வச்சுட்டு அப்படியே மிளகு கறி மாதிரி பொரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த நோம்புல பார்த்தீங்கன்னா அந்த மிளகு கறி அந்த மாதிரி ஐட்டம் தான் சகல சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் அப்படியே சூடு பண்ணி வச்சுட்டு ரசம் வந்துட்டு சிம்பிளாக தான் ரெடி பண்ணினேன்.
தக்காளிலாம் அவிக்காமல் தக்காளி அரைச்சி செய்வோம்ல, அந்த மாதிரி தான் ரெடி பண்ணினேன். புளி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கிட்டேன். தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டனால புளி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கிட்டேன். ரசமோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நல்லா நுரைச்சி வரப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா நம்ம ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா போன இயர்லாம் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனமா ஸ்கூலில் இந்த மாதிரி செலிப்ரேட்லாம் பண்ணலை, ஆனுவல் டே வச்சுட்டு அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் இந்த இயர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ப்ரைஸ் கொடுத்தாங்க. மாஷாலா ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி மோட்டிவேஷ்னலாக கொடுக்கும்போது பிள்ளைங்களும் ஆர்வமாக நம்மளும் ட்ரை பண்ணுவோம், நமக்கும் கிஃப்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாங்கல்ல. பரவாயில்ல மாஷாலா இந்த தடவை கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அப்படியே நம்ம வந்துட்டு மூணு பரிசு வாங்கியிருந்தாங்க. அதை என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி பெருமையாக இருந்துச்சு. அந்த பரிசு வாங்கினது என்னமோ என் பொண்ணு தான். ஆனால் அதை எடுத்துகிட்டு வரும்போது எல்லாரும் கேட்டாங்களா, மூணு பரிசு வாங்கினாலா மூணு பரிசு வாங்கினாலா கேட்கும்போது ஒரு மாதிரி ஹாப்பி டியர்ஸே கண்ணிலேருந்து வந்துரும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பேசும்போது கூட எனக்கு வருது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு மாதிரி ஃபீலிங்கு. அஃப்ரீன் அம்மாவுக்கு எல்லாரும் துவா பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா அஃப்ரா குட்டியும் இதே மாதிரி நல்லா படிக்கணும். அப்படியே வந்துட்டு மிளகு கறி செய்யவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய சின்ன வெங்காயம், வர மிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கிற சிக்கன் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் தயிர். நான் வந்துட்டு சிம்பிளாக தான் குக் பண்ணுவேன். அதுவே பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நிறைய இன்க்ரீடியன்ஸ் போட்டு குக் பண்ணுறதை விட நம்ம வீட்டில் இருக்கிறத யூஸ் பண்ணி குக் பண்ணாலே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா ஒலை வச்சுட்டு இருந்தேன். அஃப்ரி அஃப்ரீனும் அவங்க அக்காவும் பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்த வீடியோ தானே, இங்கிட்ட ஒருத்தவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. மேடம் பார்த்தீங்கன்னா டிவி பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஸ்கூலுக்கு இன்னைக்கு லீவுன்றனால பாப்பா படிக்கலை. சரி ஒரு நாள் லீவ் விட்டாச்சு மேடம்க்கு, அதனால பொம்மை படம் பார்த்துட்டு இருந்தா. மோஸ்ட்லி நான் பொம்மை படம் வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் பார்க்க அலோட் பண்ணுவேன். ஆனால் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனான்னு வைங்களேன், எங்கள் அம்மாவை ஏமாற்றி ஈஸியாக பார்த்துருவா. அதான் ராதா அத்தம்மா அப்பா கிட்டலாம் ஐஸ் வச்சு பார்க்கறது போல இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இங்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். அப்படியே குக்கிங்கை முடிச்சோன்னே தான் பாப்பா ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுக்கணும்ல, அதுக்காக தான் கடைசியில் மிளகு ஜீரகத்தூள் க கரம் மசாலா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அதையும் போட்டுட்டு நல்லா சுருள சுருள கிண்டணும். ரசம்ன்றனால நான் கொஞ்சம் ரொம்பவுமே ட்ரை ஆக்காம ஒரு மாதிரி பெரட்டினாப்புல இருக்கும்ல அந்த மாதிரி வச்சுட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிளகு கறிக்கெலாம் நம்ம சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணோன்னு வைங்களேன், அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் எங்கள் அம்மா செய்கிற மாதிரி இருக்காது. எங்கள் அம்மா வந்துட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க, அந்த டேஸ்ட் எனக்கு வர மாட்டேங்குது. அவ்வளோதான். இதெல்லாம் வச்சு தான் நான் இன்னைக்கு சகர் சாப்பிட போகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டேன், த்ரீ தேர்ட்டிக்கு அலாரம் அடித்தாலும் நம்ம பத்து நிமிஷம் தூங்கிக்கலாம்லாம் நினைக்கவே கூடாது, சட்டுன்னு எந்திரிச்சிடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பு க்ளீன் பண்ணுற வேலை இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு பாப்பா ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு ரெண்டு பேரையும் தூங்க வச்சாச்சு. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு அப்படி நம்ம சீக்கிரமாக ஸ்கூலுக்கு அம் அனுப்பணும். நாங்கள் ஒரு நைன் ஓ கிளாக் தான் போவோம். சகரிக்கு எழுந்திரிச்சிட்டு நானும் அஃப்ரீனத்தாவும் சாப்பிட்டுட்டு அப்படியே பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ரசம் கொஞ்சம் இருந்துச்சு, அதை லைட்டாக சூடு பண்ணி வச்சுட்டேன். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா பால் இருந்துச்சு. பாப்பா ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தாங்களா, கொஞ்ச நேரம் இங்கிட்டு உட்காந்துட்டு நானும் நமாஸ் படிச்சுட்டு படுத்துருவேன். ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். அப்புறம் மறுபடியும் எழுந்திரிச்சு அப்படி நம்ம கிளப்பணும். இப்படி தான் இருந்துச்சு எனக்கு இந்த டே. பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.